ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, அந்த சிறுகதையிலிருந்து தான் ஆகாசம் வீர பேர் எடுத்தேன். நாங்கள் ஒரு கோயிலில் போய் ஷூட் பண்ணோம். அந்த கோயில் பேர் வந்து தூண்டிகற்பரன் பேர், ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். அங்கே போய் பார்த்தா ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஆகாச வீரன் ஆகாச வீரன் அப்படின்னோன்னா அங்கே உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். அந்த கோயிலில் உள்ள ஒரு பேரை பார்த்தோம்னா ஒரு விளக்கு மாடம் மாதிரி இருந்தது. அதில் ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த பேரைத்தான் நான் எடுத்து படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டைட்டிலே ஆகாச வீரன்லாம் நான் எழுதுனீங்களே, எல்லாரும் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க ஆகாச வீரன் தான் டைட்டில் அப்படின்னு. அது எங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது. நான் எங்கேயோ எடுத்தது, எந்த இடத்துல போய் ஷூட் பண்ணுறோமோ அங்கேயும் ஒரு ஆகாச வீரன் பேர் இருக்கும்போது எங்களுக்கு பெருசாக நிறைய நிறைய கனெக்ட் ஆச்சு. அப்படி தான் அங்கங்கே இருந்து எடுத்துக்கிறது தான்.
Director sir,
Saravanan
director sir, இந்த கொத்து பரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க.
சொல்லுங்க சார். என்னங்க சார்?
கொத்து பரோட்டாவை வச்சு ஒரு பாடல் முழுக்க எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம் சார், ஆமாங்க சார். ஆ
ஆனால் அந்த பரோட்டா அதிகமாக சாப்பிட்டா சுகர் வரும்னு ஏதாவது ஜிகே சேர்த்து விட்ருக்கீங்களா வசனத்தில்?
ஆமாம், வேணா கார்டு வேணா போடலாம் சார்.
போட்டு இல்லை
இல்லை, எதை சாப்பிட்டாலுமே பரோட்டா மட்டும் இல்லை சார். இன்னைக்கு சார் நம்ம சோறு அரிசி சோறு சாப்பிட்டா கூட சுகர் வருதுன்னுலாம் கிளப்பி விடுறாங்க சார்.
இல்லை, அதுதான் அதிகம்.
அதனால வந்து எல்லாத்துலேயுமே இன்னைக்கு உணவு வந்து ஒரு அரசியலாக மாறிடுச்சு. எல்லாத்துலேயுமே வந்து எதை அதிகமாக சாப்பிட்டாலும், பிரியாணி அதிகமாக சாப்பிட்டாலுமே பிரச்சனை வரும் சார்.
அரிசியை விட மைதா அதிகம், அதனால சொல்றேன்.
வேணா பரோட்டா வரதுல வேணா சொல்லிடுறேன், பரோட்டா அதிகம் சாப்பிட்றதுல வேணா ஸ்மோக் புகை பிடிக்காதீர்கள்னு கார்டு போடுறது மாதிரி வேணா பரோட்டா அதிகம் சாப்பிடாதீர்கள்னு ஒரு கார்டு போட்டுறேன் சார்.
நன்றி.
என்னன்னா சென்சாருக்கு அனுப்பிட்டேன் சார், வேணா ட்ரை பண்ணி பார்க்குறேன் sir.
Director sir and hero sir, sir ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போது விஜய் சேதுபதி சார் தான் வரணும், வந்தால் அவர்கிட்ட போய் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே எனக்கு ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்குது. அது எழுதும் போது என்ன உங்களுக்கு தோணுச்சு? அப்புறம் சார் உங்களுக்கு டேரக்டர் சார் கால் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, நாங்கள் சண்டைக்கு அப்புறம் மிஸ்கின் சாருடைய பிறந்த நாளில் ஒன்று சேர்ந்துட்டோம். அதனால சண்டை ஏதோ விளையாட்டுக்கு ஆரம்பித்தோம். அது தலைப்பே வந்து விஜய் சேதுபதி பாண்டிராஜ் சண்டைன்னு தான் வந்துருமோன்னு இதாக இருக்கு. சண்டை உண்மைதான், நடந்ததுதான். ஆனாலும் அருவாள் அவர் எடுக்கல, நான் கத்தி எடுக்கல, துப்பாக்கி பாக்கி எந்த ஆயுதமும் எடுக்கல. நீ எப்படி நான் எப்படின்னு கையையும் நீட்டிக்கல. ஒரு சின்ன மனஸ்தாபம், அது பெரிய மனஸ்தாபமா மாறிச்சு. சரி, ஓகே, வாழ்க்கையில உங்களை நான்.